எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இன்றைய தலைப்பு நோன்பாளிகள் கவனத்திற்கு. புனிதமிகு சங்கை மிக்க ரமலானுடைய மாதம் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த திங்கட்கிழமையெல்லாம் இறைவன் அருளால் நோன்பு வைக்க தகுதியுடைய அனைவரும் நோன்பாளிகளாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் அதை நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அதை வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அந்த நோன்பு இருக்கும். இந்த ஒரு மாதமும் சங்கைக்குரிய ரமலான் நோன்புக்குரிய மாதமாகும். அதை ஒருபோதும் நாம் வீணடிக்க கூடாது. அல்லாஹு தாலா எவ்வளவு சலுகையோடு இந்த நோன்பை மனிதர்களாகிய நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். இறைவனின் மாபெரும் கருணை அல்லவா இந்த நோன்பு? இம்மை மறுமையின் அருட்கொடை அல்லவா இந்த நோன்பு? இந்த நோன்பு வைக்க தகுதியுடைய அனைவரும் கட்டாயமாக நோன்பு நோற்றாக வேண்டும். இந்த ரமலான் மாதம் முழுவதும் நம்மளால் எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ அவை அனைத்தையும் செய்யணும். இன்னும் நஃபிலான வணக்க வழிபாடுகளையும் நிறைவேற்றணும். ஐவேளை தொழுகையையும் நேரம் தவறாமல் தொழுது வரணும். இன்னும் திருமறையை அதிகம் அதிகமாக ஓதி வரக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். ஹதீஸ்களை நிறைய படித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளை தெரிந்து கொள்ளணும். இன்னும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தப்பட்ட நூல்களை வாசிக்கணும். நிறைய சலவாத்துக்கள் திக்ருக்கள் ஓதணும். இன்னும் இம்மையிலும் மறுமையிலும் பயனளிக்கக்கூடிய நல்லமல்களை நிறைய செய்யணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா நாம் எடுத்துக்கிறணும். அல்லாஹ் நம்மை படைத்ததே மறுமைக்காகத்தான் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இறைவனுக்கு பிடிக்காத செயல்கள் எதுவும் செய்யக்கூடாது. இன்னும் சைத்தானின் செயலான நமக்கு பொருந்தாத வீணான பேச்சுக்களை பேசுறது, வீணான பேச்சுக்களை காதில் வாங்குறது, முக்கியமாக அருவருப்பான காட்சிகளை கண்ணால் பார்க்குறது, இதையெல்லாம் தவிர்த்து மனக்கட்டுப்பாடோடு இருக்கணும். அதாவது மனக்கட்டுப்பாடுங்கிறது சாதாரண மனிதனையும் மாமனிதனாக உயர்த்தி காட்டுற ஒரு பெரிய ஆயுதம். இந்த ரமலான் மாதம் மட்டுமல்ல, வரும் எல்லா மாதங்களும் எல்லா வருடங்களும் நம்முடைய ஆயுட்காலம் பூரா இந்த மனக்கட்டுப்பாடை நாம் கடைப்பிடிக்கணும். அதுதான் புனிதமிகு ரமலான் நோன்புக்கு நாம் கொடுக்கும் மரியாதையும் சங்கையுமாகும். அதனால் நன்மக்களே, இந்த ஒரு மாத மனக்கட்டுப்பாடுங்கிறது அடுத்து வரும் 11 மாதத்துக்கும் நமக்கு மனக்கட்டுப்பாடோடு இருக்க உதவியாக இருக்கும். ஒரு வருடம் நாம் மனக்கட்டுப்பாடோடு இருந்து பழகிட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் நாம் 100 வயசு வரை வாழ்ந்தாலும் நிச்சயமாக நாம் இறைவன் விரும்பும் நல்லடியார்களாக கண்டிப்பாக வாழ முடியும். நம் முன்னோர்கள் பெரியோர்கள் எத்தனையோ ஆயிரம் பேர் வாழ்ந்து காட்டிவிட்டு போயிருக்காங்க. அதனால் நாமளும் அந்த நல்லோர் காட்டிய நேரான வழியை பின்பற்றி மனதுக்கு நிறைவை தரக்கூடிய நல்லதை மட்டுமே பார்க்க வேண்டும். அறிவையும் ஆற்றலையும் வளர்க்கக்கூடிய நல்ல செய்திகளை மட்டுமே கேட்க வேண்டும். இன்னும் இறைவனுக்கு பிடித்தமான நல்ல விஷயங்களை மட்டுமே பேச வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் மனக்கட்டுப்பாடுங்கிறது இறைவன் தரும் அரும்பெரும் அருட்கொடையாகும். அந்த அருள்கொடையை வல்லமை மிக்க இறைவன் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம் மக்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.